எண்ணாகமம் 23வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சபிக்கும்படி வந்த பிலேயாமை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகளை இஸ்ரவேலை குறித்து, தம்முடைய ஜனத்தை குறித்து, தம்முடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட தம்முடைய சொந்த ஜனத்தை குறித்து சொல்லுகிற வார்த்தை. இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்